இந்த திரைப்படத்தை முன்னோட்டத்திற்கு வெளியிட்டு வந்திருக்கும் சிறப்பு விழுந்தனர்களே முன்னாலும் என்றே இயக்குனர் செந்தில்நாதன் ராசி அலகப்பன் மற்றும் இயக்குனர் பேரரசோகர்களே ராஜசிம்மன் நடிகர் மஸ்தான் மஸ்தான் பள்ளிய சரோஜா மாசத்தை நானும் டான்சரா இருக்கீங்களா ஆயிரக்கணக்கான பாட்டு ஆடிக்காப்பில் பிடிக்க முடியாது அவ்வளவு கடின உழைப்பாளி டான்ஸ் மாஸ்டர் தான் சந்தான பாரதி அவர்களே அபுகுட்டி அவர்களே தொகுப்பாரணி அவர்களே கோவிந்தராஜ் அவர்களே இயக்குனர் ஏ ஏஎல் ராஜா அவர்களே எல்லாருக்கும் வணக்கம் சூரிய சூரிய காந்தியம் சூரியன் இங்க வந்துருச்சு அங்க காந்தி தான் வரல சூரிய அதாவது ராகுல் காந்தி வரல சொல்ல சொல்லிக்கிட்டு இருந்தேன் இதோட சம்பந்தப்பட்ட இதனால சொல்லு கடா கத்தணும் கரடியா கத்தன எப்படி முப்பத்தெட்டு முப்பத்தொன்பது நானும் மொத்தமா இந்தியா டீம் தான் ஜெயிக்கோம் ஆனா நான் சொன்னேன் பிரைம் மினிஸ்டர் ராகுல் காந்தி ராகுல் காந்திங்க அந்த டீம்ல யாருமே சொல்லல மம்தா பானர்ஜி சொல்லல சரத்பவார் சொல்லல ஆனா இங்க திமுக காரங்களும் இருக்கு பெரிய விஷயம் வருவோம் ஒரு தேர்தல் எதுக்கு நடக்குது ஒரு மாற்றம் வரணும் இல்லையா மாற்றம் வரணும் அஞ்சு வருஷம் ரெண்டாயிரத்தி பதினாலுல பண்ணி வந்தாங்க பத்தொன்பதுல பண்ணி வந்தாங்க

ஒரு ஓடிடி இந்த படம் மொத்தமா காசை போட்டு பலம்பகத்தில ரெண்டு பிளான் போய் நாய ரொம்ப கஷ்டப்பட்டு ஏன்னா நின்று அவ்வளவு பெரிய அனுபவங்கள்ல சந்திச்சேன் நான் அவர் சொல்ல உங்களை சோகத்துல முதல் வடிக்க வரல சூரியனும் சூரிய காந்தியம் இப்ப சமூக நீதி பத்தி ரொம்ப பேசினாங்க இவரும் டைரக்டர் ஜாதி இல்ல ஜாதி ஜாதி இல்ல பேசிட்டு இருக்கீங்க அது இல்லாம அதாவது இந்த சமூக நீதி வாங்கணும் அந்த இடஒதுக்கீடு எல்லாம் ஆயிரக்கணக்கான ஆண்டிலாம் மறுக்கப்பட்டது அந்த ஜாலியாக அன்பருந்தாவது தேவைப்படுது சந்திர பற்றி அவர் எந்த கோணத்தில் எதுக்கெல்லாம் சொல்லியிருக்க அதுவும் புரிஞ்சுட்டு பேசுங்க சந்திரம் என்பது ஒரு மாபெரும் மனிதன் ஒரு சமூக நீதி போராளி அவரை வச்சுதான் செய்ய கடவுளை எடுத்தாங்க அது முதல்ல புரிஞ்சுக்கங்க

காங்கிரஸ் தின்னுச்சு நானத்திங்கிறேன் பாருங்க நான் ஒண்ணு உரைப்படியா எல்லாம் சொல்லுவேன் நடக்கும் வேற வேற மக்கள் வந்த அந்த தேர்தல் என்ன மயிருக்கு நடந்துச்சு மாத சேர்னு மன்னிக்கு என்ன மயிருக்கு நடந்துச்சு உனக்கு நீ அங்க உன் பரப்ப வேலை வச்சுக்க நான் இங்க என் பரப்ப வேலை வச்சிக்கிறேன் எல்லாம் டெய்லி ஏப்பா ரெண்டு முறையும் மீண்டும் முறையும் நாங்க எல்லாம் இங்கடம் வேலை போடுவாங்க ஆஹ் ஒண்ணு மூல பெரிய இது நான் ஒருத்தன் தான் வந்துட்டா மாசுக்கு சொல்றேன் வந்துட்டாக்கார்டு போயிட்டாரா வெள்ளைக்கார போய் சொல்ல மாட்டான் இப்ப எல்லாம் மாசுக்கு சொல்றேன் எல்லாம் மாசுக்கு சொல்றேன் அது வந்து டுபா கூறு டப்பா போர் டுவெண்ட்டி அதை மணிக்குலேட் பண்ணலாம் எல்லாம் பண்ணலாம் நான் ஆறு வருஷம் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி போராடினேன் சுப்ரீம் கோர்ட்டுக்கு பார்ட்டி இன் பர்சன் ரெடி பண்ணி எடுத்துட்டு போய் இந்த ஓட்டு மிஷினையும் கைங்க கொடுங்க ஒரு ஸ்க்ரூ டிரைவரும் ரிச்சி சீட்ல இருந்து ஒரு வேலை கூப்பிட்டு மிஷினும் ஒரு ஸ்க்ரூ டிரைவரும் கூட நான் குட்டி போட்டு காட்டுறேன் நீ இல்லாட்டி நான் என்ன கொடுக்குறீங்க கொடுக்கறீங்களோன்னு ரெண்டு நிமிஷம் கேட்டார் நீதிபதி பிசு மிஷின் துரத்து விட்டார் நீ எப்படி இதுப்ப பேசுறவர்கள் என்ன அங்க சொன்னாங்க இந்த போட்ல அதிகம் பேசியிருக்க அப்படின்னு என்ன எழுதிட்டு போனேன் இல்லைங்க இப்ப இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு படம் எடுக்கிறோம் இவ்வளவு செலவழிச்சு எவ்வளவு போராடுறோம் இல்ல சவுண்ட் போயிட்டா இருக்க மாட்டேன் இல்லையா பஞ்சாயத்து இல்ல இப்போ வந்து எல்லாமே ஒரு பிடிச்சி வச்ச ஒரு அது என்ன பிடிச்சி வச்ச பிள்ளையாரோ அது பிள்ளையாரும் சொல்ல கூட இருப்பா மஞ்சள் சேட்ட கோழி மாதிரி இந்த படம் நூறு கோடி ஐநூறு கோடி குறைஞ்சி அறுபது கோடி இப்படி எல்லாம் எடுக்கிறாங்க எழுபது எண்பது வயசுக்காருங்க ஹீரோவா நடிக்கிறாங்க அதுக்கு என்ன சில சேனல் இருக்கு அதுக்கு என்ன அந்த டாப்ல இருக்கிற கம்பெனிகள் இருக்கு அவங்கனால இவங்களுக்கு இவங்கனால அவங்களுக்கு ஆனா மக்கள் காசு எல்லாம் எல்லாம் கவலைகாரம் பண்ணி அவங்க வரோம் தாம ரஜினி சார் எனக்கு ஒன்னும் இதெல்லாம் இல்லை அவர் இல்லாம பேச முடியாது நம்ம வயசு அவருக்கு பாருங்க ஈழவனி கொடுக்கிறது எவ்வளவு கஷ்டமா பாருங்க ரொம்ப கஷ்டம் ஏன்னா இன்னொரு மொட்டாட்டியா இருக்கணும் தப்பா இல்ல ஒரு நடிகர் சொல்றேன் அது யாருப்பா ஐசோ அவங்களுக்கு வயசு ஆயிடுச்சு அதுவும் கொஞ்சம் கல்டு தட்டிருச்சு இப்போ ரொம்ப கஷ்டப்படுவாங்க ப்ரொடியூசர்லாம் அவங்கள நடிக்கவே வச்சு ஆகணும் இங்க இவங்களே நடிக்கணும் நான் ஏன் சொல்றேன்னா இந்த மாதிரி படம் எல்லாம் போகுது பாக்குறதுக்கு ஆள் இல்ல மக்கள் வந்து காசை வச்சுக்கிட்டு எப்படா வரும் ஆ தையல் படம் வரும் ஒண்ணு உட்கார்றது இல்ல பில்ட் அப் பண்றாங்க எல்லாமே பில்ட் அப் பில்ட் அப்ல சினிமா போயிட்டு இருக்கு இப்படியே போயிட்டு இருந்தா இப்படி இப்ப கவுன்சில் வந்து இவங்க எங்க இவரு போயிட்டாரா அவரும் போயிட்டாரா நம்ம எல்லாம் போயிடுறாங்க பிக்கவே மாட்டாங்க நம்ம இவருப்பா கிழக்கு வாசல் டேரக்டர் பா உதயகுமார் சார் அவரும் போயிடுவார் அதாவது ஒரு லிங்க் உள்ளவங்க இது என்னென்னமோ பேசுறீங்க அதெல்லாம் சமூக நிதி எங்க இருக்கு முதல்ல பெரியார சொல்றீங்க அவரவுக்கு ஒரு எண்ணத்தை சொல்றது இப்ப ஆண்டிருக்க கட்சி பெரியார் அண்ணா சொல்லு அங்கங்க கட்டடம் கட்டுறாங்க நாற்பது பெர்சன்ட் கலசனை வாங்கிக்கிறாங்க செல வைக்கிறாங்க என்னென்னமோ கட்டுறாங்க பெரிய சொல்றபடி அவரோட கூட்டப்படி நீங்க வாழ்றீங்களா அவர் எவ்வளவு எளிமையா இருந்தார் பத்து லட்சம் கோடி இருபது லட்சம் கோடி சொத்தை சேர்த்துக்கிட்டு அந்த அண்டர்ஸ்டாண்டிங் தான் இப்போ தேர்தல் இது மரமாறுத்தனம் அந்த மிஷின் கிடைக்காது அழகா நூத்தி எழுநூத்தி எழுபது குத்தி வச்சுட்டு கேட்பாங்க சில பேர் முட்டாளித்தனமா வேணும் குடிக்கலப்பா இன்னும் எப்படிப்பா இது ஆ எப்படி பாதுகா எப்படி ஜெயிச்சாங்க நீங்களும் அந்த மாதிரி கேட்கறாங்க அப்புறமா அவ்வளவு முத்தாவா பத்து வருஷம் ஆனிட்டு பதினோரா உக்காடுறேன் சரியா அங்க எங்க குத்தி வைக்கணுமோ என் போரு இந்த போரு என்ன இருபத்தி எழுவது இதுல என்னென்ன பண்ணி வைக்கணுமோ விளையாட்டு இல்ல ஆறரை லட்சம் மிஷின் ரிப்பேரா போயிருக்கு அதான் ரிப்பேர் பண்ணிருக்கான் இது எங்கயாவது நீங்க போட்டீங்களா நீங்க பதில் சொல்லுங்க ஆர்டர் ஓட வச்சோம் நீ ஆர்டர் குடுத்து வாங்கல ஒரு மெஷின் இருப்பயானா பரவாயில்ல ஆர்டர் வச்ச மெஷின் எப்படி இருப்பே எப்படி ரிப்பீர் வந்து பிரிச்சு அது என்னென்ன மொவைக்கணுன்னு வச்சு ரிமோட்டாவெல்லாம் பண்ணி இந்த பைஜை ஆரம்பிந்து சண்டை போட்டுதாங்க ஒரு பொண்ணு நன்றினோ அப்பா கூட சண்டை போடுது ஒருத்தர்ல லட்சக்கணக்கான வக்கீல் போராண்டாங்க என்னன்னு தெரியல நீ ஞாபகிட்டு போ நல்லபடியா அவரு ஐம்பது வருஷம் ஆண்டாப்புல துக்குல வேண்டாம் முகமது பின் துக்குல ஐம்பது வருஷம் நாப்பத்தொன்பது நாப்பத்தி ஒன்பது முக்கிய வருஷம் அவருக்கு அவருக்கு அந்த காலகட்டம் தேவை ஆனா மக்கள் அமைதியா வாழ்ந்தாங்க எல்லாம் சந்தோஷமா வச்சிருந்தாங்க எல்லாம் நாசம் பண்ணிக்கிட்டு ஜிஎஸ்டி பனச்சில்லாம மக்களை பண்ணி வாட்டி வதச்சி இப்பதான் எடுத்து வச்சுட்டாங்க எல்லா இடம் சிட்டியில நீங்க பாருங்க கொரோனாக்கு அப்புறம் எல்லா ஆஸ்பத்திரியுமே இன்னைக்கு இன்னைக்கு பேசுவாங்க ஆனா சிசேரன் இல்லாம நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது பெர்சன்ட் சிசேரியன் வைக்கிறான் அவங்களுக்கு ஜெவ காசு அதுக்கப்புறம் ஒண்ணு கொஞ்சம் இன்குபேட்டர் வைக்கிறது அங்க வைக்கிறது நிமோனியா ஜாண்டிஸ் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஆஸ்பத்திரியில் பிறந்த மாதிரிங்களா செய்தி தலைவரும் போட்டு பத்து ரூபாய் வாங்கிட்டு போயிருக்காங்க அந்த காலத்துல நூறு ரூபாய் வாங்கிட்டு போவாங்க குடல் சுத்திக்குச்சு கழுத்துல எத்தனை குழந்தைகளுக்கு அநியாயம் பண்றாங்க பேசி கேளுங்க என்ன சொன்னார் இது பூஸ்டர் ஊசி போடு அதுக்கப்புறம் ஹார்லிக்ஸ் ஊசி போடு அதுக்கப்புறம் என்ன பாருக்கு அது ஊசி கடைசியில பார்த்தா ஒப்பந்த என்னன்னா பரவாயில்ல நோடி பண்றாங்க நோடி எவ்வளவு இந்த தேர்தல் பத்திரத்தோடு பிரமேசனுக்கு அந்த கம்பெனிக்காரன் கொடுத்திருக்கான் அப்ப மக்கள் எல்லாம் ஆட்டு மந்தைகளோட நாயோட கேவலம் பார்த்தானே நடத்துறீங்க எத்தனை ஒரு உயிர் போச்சு இப்ப விசாரணை ஒரு பேர் சேர்த்துட்டான் சரி இது தெரியுது இந்த நாட்டில் என்ன விற்க சிறைக்கு ரசச்ச அழையத்தோட மோசமானது அவர் ரெண்டு வருஷம் கழிச்சு அவன் இன்னைக்கு போட் செய்திருக்கிற நேரத்தில் நூறு இரண்டு தமிழ்நாட்டுல செத்து இருப்பான் அது தெரியாது ஏன்னா குடிச்சு குடிச்சு குடிச்சா கேட்டான் போயிட்டு காப்பல இல்லையா மதுவம் ஒழிக்கணும் ஒழிச்சே ஆகணும் நீ தென்னை மரம் வளரு பண்ண மழை வளரு அண்ணா வந்து நீ அது என்னப்பா கல்லு ஆரோக்கியமான போகாய் பணம் பாடலாம் கிடையாது கல் எஷாம்பா பதினஞ்சாயிரம் பதினாறாயிரம் ரூபாய்க்கு தான் பாட்டில் விற்கிறாங்க அது என்ன கல்லோட பதப்படுத்தப்பட்ட கல்லு தான் ஷாம்பெயின் நீ தமிழ்நாட்டில் இந்த மாதிரி குவாலிட்டியா கூடு குவாலிட்டியா கூடுன்னு தான் சொல்றேன் மது டோட்டலா இந்த டாஸ் வாக்கு இழுத்து மூடு இந்த சரக்கோட சேர்த்து அதை இழுத்து மூடு பேசிட்டு ஆகும் நீ ஜாதி பேசுறீங்க இல்ல இவங்க முன்னாடி சில பேர் பேர் சொன்னா ஜாதியை ஒழிக்கிறோம் எதுக்கு சமூக நீதி ஒழிக்கணும் கட்சியில சமூக நீதி இல்ல எல்லாத்துக்கும் தடுமாட்ட உதவி நான் போய் ஏதோ ஒரு ஒரு படிச்சு நம்ம போவோம் பாங்க நாலு லட்சம் பேர் உருது முடியும் இருக்காங்க எங்க வேலூர்ல நான் அங்க அங்க நிப்பேன் காசியா போட்டு போன இது நாலு லட்சம் பேர் ஆனா நீங்க சொல்ற மாதிரி ஒரு பிரெட்டு வன்னியை எடுத்து வண்டி நிற்கி வைப்பாங்க செட்டியார் சட்டியாக்கு வைப்பாங்க நாடா நாடா நிக்க வைப்பாங்க ஓட் பிரெட்டு ஓட்டு வாங்கி அங்க முடிஞ்சான்னு ஜெயிக்கிறாங்க இல்லையா சரி நமக்கு போடுவாங்க நானுக்கு பத்தனு என் பேச்சாளர் தான் கூட்டு போனேன் எனக்கு நிறைய பேர் அங்க என்னால முடிஞ்ச அளவுக்கு போறான்னு ஒரு முஸ்லீமும் கூட எனக்கு ஓட்டு போடல சத்யமா அவங்க ஜாதி பாக்குறாங்களா இல்லல்ல அது எப்படின்னா பஞ்ச ரூபாய் அராம்கா பைசா அப்படி ஒரு தூரம் பேசுன அடே பிச்சை காசு எச்ச காச வாங்கிட்டு ரஞ்சாண்டு மாசத்துல நோன்பு வச்சுக்கிட்டு நீ அந்த இதானு போடல திமுகவுக்குதான் போறான் திமுக தான் சித்தப்பா பெரியப்பா எல்லாமே திமுக தான் மதமும் சரியுமா அப்படி இருக்கு அதாவது அதுக்காக உங்களுக்கு சரின்னு சொல்ல வரல இந்த ஒரு சாவு நாடு நாசமா போனது எல்லாத்துக்கும் காரணம் அண்ணாவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இல்லையா அண்ணா இருக்கிறாரு அண்ணன் கருணாநிதி மதுக்குறாரு கலர் வாழ்வு படிச்சு படிச்சு ஹிஸ்டரியில படிக்கிறது எல்லாத்துக்கும் தெரியும் இல்ல கலர் போய் எப்ப தூக்காத காமராஜையும் கூட்டிட்டு போறாரு வீட்டுக்கு போற கதை அந்த ஒரு சமயம் போயிடும் நீ வந்து மதுவனுக்கு தூக்காத இது ரொம்ப ரொம்ப தப்பு மதுவிலக்கு இருக்க முடியாது அவர் ரத்தம் கி செத்து போனார் காரணத்தின் கூட்டம் டெல்லி வரைக்கும் போனார் போறாரு எழுத்து கூட்டம் போற இவங்க எழுத்து கூட்டம் போடுறாங்க அன்னைக்கு ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் இந்த மது சர்க்கரை அங்க அங்கே இந்த மாறுது வேலைக்கு ஆளு இல்லை சார் எவனுமே தமிழ் சாதாயம் கூட சத்துட்டானா எல்லா கடையிலும் இந்தியா தான் இருக்கும் அவனு கூட அடிக்கிறான் பான்பட கடை சாதாயத்தை விடுங்க சூரியன் சூரிய காந்தியும் கேட்க நல்லதான் இருக்கு சூரிய காந்தி வேற எல்லா மருந்தும் சாப்பிடலாம் நல்லா தண்ணிப்பது கட்டும்பா தொண்டை கட்டிடுச்சு அந்த படத்துல வாங்க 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 தண்ணி கொடுக்குற பேசிட்டுன்னா பேசணுமே இந்த ஒரு கதாநாயகி கதாகி தங்கிச்சு பாப்பாங்க நாட்டு கட்ட அடிச்சு அதுங்க

முல்லைமாடி தேர்தல் நடத்துவ முதமாடினா சார் நீங்க வளர்த்துட்டு போற நானே வளர்த்து நானே போன கூட பிரச்சனை நீ வாக்கு சீட்டுல வாக்கு சீட்டுல தேர்தல் நடத்து நானே கேக்குதா இல்லையா அப்படியே இருக்கு இப்ப திமுக ஓபன் சொல்றேன் நாற்பது சீட் வச்சிருக்கீங்களா நாங்க தேர்தலில் பங்கு பெற மாட்டோம் நாங்க பாய்காட் பண்றோம் நீ வாக்கு சீட்டு நடத்த சொல்லல உடம்பு இருப்பாங்க வச்சுக்க இந்த மெஷின் அங்கிட்ட தள்ளியது நான் இங்க வந்து செட்டப் பண்ணி இங்க பண்றேன் அதுதான் நடக்குது இது வசூலர்கள் வரைக்கும் சூரிய காந்தி மலராது சூரியன் டெய்லி ஊத்துக்கிட்டு தான் இருக்கும் அதே முட்டாளா தான் ஆகிட்டு இருப்பாங்க நாட்டில் ஒரு முன்னேற்றமும் வராது தமிழ் மிரிச்ச தீரப்போவதில்லை தீர்மா மீனவர் பிரச்சனை போறது இல்ல கடிதம் எழுதுவாங்க நீட் என்ன மூப்பிச்சு நாற்பது சேனல் நடத்துவான் அதை வச்சு ஒரு கையில கிடைச்சா அடிச்சு வர மண்ட ஒரு நாலு பேரை வளர்ச்சிக்குவாங்க நீட் என்னை அது இது ஐயோ வச்சுக்குவாங்க பொட்டி வீட்டுல நம்மளா இருக்கு ரொம்ப குழம்புதான் இருக்கு எவ்வளவு அதிகம் பண்றீங்க பாருங்க எந்த தீர்வா இந்த நீட்டை பத்தி இன்னும் அஞ்சு வருஷம் அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் அப்புறமா இந்த முதல் கைவிடத்தான் எனக்கு வாயில எழுத வருது இன்னைக்கு நான் மீனவர்கள் கைது பண்றோம் காய்கறி தண்ணி வர போறதில்ல போறதில்லை முளைப்பெருவ போறதில்லை பார்க்க தண்ணி வர போறதில்ல இவங்க இந்த சாதகத்தை வித்து பாய்ச்சி இதெல்லாம் நாட்டின் வாசம் குடிமக்கள் எல்லாம் நாசமாக்கிட்டாங்க ஒரே தீர்வு உண்மையான சமூகம் வரணும் இந்த பொய் திராவிடம் வெளிக்கப்படணும் இந்த சூரியனும் சூரிய தாம்பி படம் இருக்கிறவங்க நான் இப்ப வந்து பாராட்ட சொல்றோம்னா அதுக்கான கட்டமைப்பு செய்ய மாட்டேங்கிறீங்க செந்தில் நாளே அப்படியே ஒரு நாளைக்கு பதினோரு படம் நான் ஒரே நாள் நாலு காட்சி கொடுத்து நடிச்சது அவர்களும் ரெண்டு படம் அவங்க இருக்கும் பரத்குமார் சார் சொன்னேன் புது பயணம் சொன்னேன் தங்கமான தங்கச்சி இங்கிட்டு ஆமா ஆரும் பெண்ணாரே அவருக்கும் பெண்ணாரு என்ன ஈரோடா நடிக்க வச்சீங்க ஆனா அந்த அருண் பாண்டிய உடவே இல்ல என்ன ரொம்ப கஷ்டம் ரொம்ப கஷ்டம் கிட்டதான் பண்ண விடல என்ன பண்ண முடியும் அப்புறம் ஒண்ணும் பண்ண விடல எல்லாமே அவரே பண்ணிக்கிட்டு இல்ல டான்ஸ் டான்ஸ் எப்படின்னா பயங்கரமான திருமண ராசி ஒரு குணா கமலஹாசன் குணா எடுத்தாங்க அந்த காலத்தில் அப்படி இப்படின்னாங்க ஆனா காலத்துக்கும் அழியாமல் பேசப்பட்டுக்கிட்டே இருக்கு இயக்குநர் இருக்காங்க அவங்க பயன்படுத்துகிறவங்கள விட கட்டமைப்புகளை உருவாக்கணும் இப்ப தியேட்டர்ல ஐம்பது ரூபா அறுபது ரூபா முப்பது ரூபா இந்த மாதிரி இந்த குறிப்பிட்ட படங்களுக்கு சொல்லி மக்கள் எந்த நேரம் பார்ப்பாங்களோ அந்த மாதிரி காட்சிகளை இந்த எளிய படங்களுக்கு திரையரங்குகள ஒதுக்கணும் கண்டிப்பா இதெல்லாம் செய்ய நான் ஏன் என்ன நாயும் பேசாரு எல்லாம் ஒரு நாளைக்கு புரிஞ்சு கிடக்குது அந்த நாளைக்கு கொள்ளை அடிச்சு கொள்ளை அடிச்சு வச்சிருக்கான கார்பரேட் கம்பெனிகள் இருக்குன்னு அவங்களுக்கே தெரியாது அது ஒரு பத்து தலைமுறைக்கு எழுதி வச்சிருப்பாங்க நான் எனக்கு வந்து ஒரு ஒண்ணு ஆதரங்க உண்மையை தவிர நான் சொல்ல மாட்டேன் இந்த நாடு இந்த ஓட்ட மிஷன் இருக்கிற வரைக்கும் தொடர்பு அடிச்சு அடிச்சாக்கா உட்கார வைக்க முடியும் உண்மையான தேர்தல் நடத்து உண்மையான தேர்தல் நடத்து பேரஸ் அவரது நன்றி செந்த நன்றி அது வடக்கையும் வாழல தெற்கும் வாழல ஒண்ணுமே ரொம்ப கொடுமைங்க சரி ஆமா அது சூரிய குடும்பம் இல்லப்பா ஆட்டை போட்டு வந்திருக்கா அண்ணா சேட்டை போட்டு வந்து பண்றாங்க இப்ப நான் தனியா போராடி நாலு ஓட்டு வாங்குறேன் அதுல ஒரு மிகப்பெரிய குத்து ஏன்னா எலக்ஷன் கமிஷன் அப்பயே சொன்னேன் சொல்லக்கூடாது யாரும் நாலு பேர் சத்தாங்களா இல்லையா வெயில நின்று நாலு பேர் ஓட்டு போட்டு வந்தாலும் சத்தாங்களா இல்லையா எல்லாம் மறந்துட்டீங்களா பத்திரிக்கைக்காருங்க பருப்பில் போட்டீங்க அந்த நாலு பேருக்கு தேர்தல் கமிஷன் ஒரு கோடி ஒரு கோடி கொடுக்கணும்னு பேட்டி கொடுத்தேன் சில பேர் போட்டாங்க ஏன் கொடுத்த ஆன மைய காமிச்சு விருதை காமிச்சு லட்சம் கோடி செலவு பண்ணி தேர்தல் நடத்து அப்பறம் இயனா அந்த மேலாவது வெயில்ல வந்தாங்க இல்ல சட்டாங்க இல்ல அவங்களுக்கு ஏன் கொடுக்கல நல்லது நல்ல பாயிண்ட் இல்ல தேர்தல் ஆணையம் அவங்களுக்கு கொடுக்கணும்னு போட்டேன்

நான் மிகப்பெரிய இந்த இல்லை அது முன்னாடி அந்த அனுபவம் இருந்துச்சு முகவர்கள் வைக்கிற என்ற காசு இல்லை இந்த ஏஜென்ட் எல்லாம் வைக்கிற அவங்க அவங்க இன்ஃபுளு பண்ணி அவங்க காக்கா கூட்டம் நானூறுபா இருநூறு உட்கார வச்சுட்டு ஓட்டாங்க நாற்பதுதான் இருபத்தி இருந்தாலும் ஐம்பது ஆனா அந்த இடத்துக்கும் இது எடுத்துக்கொண்டு இன்ஃபுயன்ஸ் பண்றாங்க அது பேசி இப்போ பிரயோஜனம் இல்லை ஆனா நியாயம் தர்மம் என்னைக்கு ஜெயிக்கணும் உண்மையான ஒரு ஜனநாயக மலையாளம் அதுதான் ஒரு ஆசை இந்த சந்தான சேவை நடிச்சிருக்காங்க இந்த படம் நிறைய படம் நீங்க டெய்லி உள்ளா நடக்கணும் நல்ல திறமையானவர்கள் ராஜாங்க நீங்களும் நடிச்சுட்டே இருந்த நீங்களும் இந்த பாட்டில் நடிச்சிருக்கீங்கல்ல சரி சரி நல்ல திறமையானவர் நிறைய திறமைசேலைகள் மாதிரி வரமாட்டேங்குது வந்தா பயன்படுத்துக்கான கட்டமைப்புகள் உருவாக்கணும் ஐநூறு ரூபாய் கொடுத்து இப்ப தேட்டருக்கு போனா ரெண்டாயிரம் நாளாவது ஐம்பது ரூபாய் குடும்பத்துக்கு குறைந்தபட்சம் இந்த மாதிரி சின்ன படங்களுக்காக சின்ன படங்கள்ல பிரிக்கிறது இல்லை ஆட்டோமேட்டிக்கா பார்த்தா தெரிஞ்சிடும் ஓகேப்பா அந்த மாதிரி பண்ணிக்கிற மாட்டேங்கிறாங்க பெரிய எந்த பணக்கார இன்னும் பணக்காரனுக்கு உதவ மாட்டான் இப்ப வேட்பாளர்கள் நின்று ஆளுநர் எடுத்து பார்த்துக்கோங்க ஜெயிச்சு வந்தவங்க எல்லா கோடி சேர்த்து கோடி தான் ஜெயிச்சு வந்திருக்கான் அங்க வந்து இடத்துல பல லட்சக்கணக்கான கோடிகளை சொத்தை வச்சிருக்கேன் அவன் எப்படி வேலைக்கு வருவான் அவன் எப்படி வருவான் கட்டமைப்பு இல்லை ப்ரொடியூசர் கவுன்சில் நடிகர் இதெல்லாம் ஒரு பெப்சி அவங்க தொழிலாளர்களுக்கு சம்பளம் வாங்குற அதே அதே நோக்கில் படம் ஓடுறதுக்கும் அவங்க உதவணும் இது குரல் கொடுக்கணும் செய்யணும் அது செஞ்சா குறைந்தபட்சம் ஒரு என்டர்டைன்மெண்ட் பொங்கல் ஏதா செய்யுது பொங்கலா விழாவா அந்த ஒரு குறிப்பிட்ட ஹீரோ சார சாரையா போய் கொடுத்து போட்டு அவளை அள்ளிட்டு அவருக்கு ஓடிச்சு இவருக்கு ஓடிச்சிங்க அவ யாருக்கு ஓடலாம் மக்களால மக்களோட பணத்தை சுரண்டாங்க சாராயத்தில் சுரண்ட மாதிரி சினிமா சுரண்டாங்க இந்த மாதிரி படங்களை விடணும் அப்படி சுரண்ட முடியாது எல்லாரும் வேணும் எல்லாத்துக்கும் எல்லாமே கிடைக்கும் நன்றி வணக்கம்